நீங்க போர் முறைகள், போர் திறன், இப்ப பல படங்கள் வந்துட்டு இருக்கு, போர் திறன், போர் தொழில். இந்த போர் திறன் பண்ணி பாத்தீங்கன்னா டிட்டரண்ட் ஆக்ஷன் இருக்கு. ஒருத்தர் திருப்பியும் மேல வராம அடிக்கும் பொழுது ஒரு சில வருடங்கள் சும்மா இருப்பாங்க, அப்புறம் திருப்பி மேல துள்ளுவாங்க. அப்பப்ப மேல வரும்போது அந்த டிட்டரண்ட் ஆக்ஷன் பண்ணணும். ஆனா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேரு கேட்டு பேரை கேட்டு மதத்தை கேட்டு குறிப்பிட்ட ஒரு மதத்தை வந்து குறிப்பு குறி வச்சு இந்துவா அப்ப நான் உன்னை கொல்லுவேன் பண்றது ரொம்ப மோசம். டமா டமான்னு எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்கலாங்க சிஸ்டர், ஆனா அப்படி பண்ணல. கரெக்டா ஒன்பது இடங்கள்ல எங்கெல்லாம் அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸ், தீவிரவாத முகாம்கள் இருந்துச்சோ, கோட்லி போர், முர்டிகே, பாவல் போர், இது போன்ற இடங்கள்ல ஒன்பது இடங்கள், அந்த இடத்துல மட்டும் அடிச்சோம். எந்த ஒரு பள்ளி அடி உலகமே பார்க்காத அளவுக்கு, எப்படி உலகமே பார்க்காத அளவுக்கு இருபத்தி ஐந்து நிமிடங்கள்ல ஒன் ஜீரோ ஃபோர் ஆரம்பிக்கிறாங்க, ஒன் டுவெண்ட்டி நைன் இருபத்தி ஐந்து நிமிடங்கள்ல ஒன்பது பேஸையும் கோஆர்டினேட் பண்ணி எங்கெங்க தீவிரவாதம் இருக்குதோ அந்த இடத்த மட்டும் அடிக்கிறோம், துவம்சம் பண்ணிட்டோம். எவ்வளவு இறந்து போனாங்க அவங்களும் எண்ணிக்கையை கொடுக்க மாட்டோம், நாமும் எண்ணிக்கையை கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது வாட்டி பதினொன்னு பதினொன்னு இடங்கள் எங்கெல்லாம் அடிக்கிறோம், எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஏர்பிளேன் மேல போகணுமோ அந்த இடத்த அடிச்சிட்டோம். ஏர்போர்ட் இல்லாம எப்படி அவங்க இயங்குவாங்க? ஏன்னா இந்தியா அவ்வளவு பெருசா இருக்கு, அவங்க இத்தனை ஒரு ஓரத்துல உட்காந்து எங்கேயாவது வரணும்னா பிளேன் டேக் ஆஃப் பண்ணது ஏர்போர்ட் வேணும்ல, நீட்டா அடிச்சிட்டோம். எப்படி பாவல்பூர் india சொல்றாங்க, நீங்களே வந்து சொல்லுங்க. நாங்க முதல்ல இருந்து என்ன சொன்னோம், our strikes are precise, accountable and non escalatory. என்னடா இவங்க எல்லாம் வந்து பீட்டர் மாதிரி பேசுறாங்கன்னு இல்லை, நாங்க வந்து குறிப்பா அந்த இடம் தான் அடிப்போம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மருத்துவர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் நேயர்களுக்கு.
india pakistan போர் இப்ப கடந்த சில தினங்களாகவே india முழுவதும், உலக நாடுகள் முழுவதும் பெரிதும் பேசப்படுற ஒரு பெரிய விஷயமாக வந்து india pakistan போர் இருக்கு. இந்த போருக்கு யாரு காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ முதல்ல நான் அந்த சர்ஜிக்கல் ட்ரெஸ் போடும்போது நான் மாற்றிட்டு வரலாம்னு நினச்சேன். அப்புறம் நம்ம பேச போகிறதே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பற்றி தானே, அதனால் சர்ஜிக்கல் ட்ரெஸ்ஸும் போட்டுக்கலான்னு. ஏன்னா ஒரு சர்ஜன் வந்து அந்த ப்ரிசிஷன், துல்லியமாக நுண்ணியமாக எப்படி ஆப்ரேஷன் பண்ணி கரெக்டாக சம்மந்தப்பட்ட இடம் மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணுமோ, அது போல் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ரொம்ப நுணுக்கமாக குறிப்பாக எங்கே அடிக்கணுமோ அதை தான் அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன அந்த வரலாறு, ஒவ்வொரு நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்காங்க, எப்போ ஆரம்பிச்சது எப்போ முடிஞ்சதுன்னு நம்ம பார்ப்போம்.
முதல் விஷயம் நம்ம சொல்றது, india எப்பவுமே pakistan ஐ பொறுத்த வரைக்கும் முதல் அடியோ முதல் குத்தும் பண்ணதே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் நமது வந்து பாராளுமன்றத்தை வந்து அட்டாக் பண்ணாங்க, Kasablan group two thousand one. ரெண்டாயிரத்தி எட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் நவம்பர் அடித்தாங்க பாருங்க, தாஜை இந்த பாம்பே வழியாக வந்து சீல் அடித்தாங்க. எல்லாமே கிளியராக Pakistani terrorism, Pakistani state sponsor terrorism. அதாவது நான் வந்து ஒரு நாடாக இருக்கலாம், என்னுடைய இராணுவத்தை ஆரம்பித்தா என்னுடைய டைரக்ட் டெரரிசம் அட்டாக் ஆகுது. ஆனால் நான் வந்து இது மாதிரி முகாம்களில் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எப்படி பாம்பை போடுறது எப்படி சுடுறதுன்னு கற்று கற்றுக் கொடுத்து அனுப்புனா state sponsor terrorism. Parliament two thousand attack, two thousand eight attack. அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் ரெண்டு முறையும் சும்மா இருந்தாங்க. ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அடித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அடிக்கும்போது தான் நாம் திருப்பி இந்த யூரி சர்ஜிக்கல் தான் சர்ஜிக்கல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வச்சு டம டம டமன்னு அடித்தோம், சும்மா இருந்தாங்க. அப்புறம் திருப்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல புல்வாமால நாற்பது ஜவான்கள்ஸை அநியாயத்துக்கு கொன்னாங்க. உடனே இந்த பாலாக்கோட்டில் நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் திருப்பி பண்ணி அடித்தோம். ஆறு வருஷம் சும்மா இருக்காங்க. நீங்கள் போர் முறைகள், போர் திறன், இப்போ பல படங்கள் வந்துட்டு இருக்கு, போர் திறன், போர் தொழில். இந்த போர் திறன் பண்ணி பார்த்தீங்கன்னா டிட்டரண்ட் ஆக்ஷன் இருக்கு. ஒருத்தர் திருப்பியும் மேலே வராமல் அடிக்கும் பொழுது ஒரு சில வருடங்கள் சும்மா இருப்பாங்க, அப்புறம் திருப்பி மேலே துள்ளுவாங்க. அப்பப்போ மேலே வரும்போது அந்த டிட்டரண்ட் ஆக்ஷன் பண்ணணும். ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவங்க April twenty two Pahalgam twenty two twenty three அவங்க பஹல்காமில் பண்ணது அவ்வளவு மோசமான சிவிலியன்ஸ் எடுத்துகிட்டு போய், அதுவும் பேரு கேட்டு பேரை கேட்டு மதத்தை கேட்டு குறிப்பிட்டு ஒரு மதத்தை வந்து குறிப்பு குறி வச்சு இந்துவா அப்போ நான் ஒன்று கொல்லுவேன் பண்ணுறது ரொம்ப மோசம். அதுவும் அங்கே வந்து ஒரு லெப்டினன்ட் வினய் நேர்வால் இருந்தார் நேவியில், கல்யாணம் அஞ்சாறு நாளாக தான் ஆச்சு, அவரையும் போய் அப்படியே சுட்டு தள்ளியிருக்காங்க. அந்த விதவையோட விதவைக்கு ஒரு காணிக்கையாக நமது போர் தொழிலே அவங்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பாக தான் ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர் வச்சாங்க. அதாவது நீ வந்து எங்கள் பெண்களோட சிந்தூரை நீ வந்து எடுத்தீங்கன்னா அங்கே கூட நாங்கள் உங்கள் இதே இந்த சிந்தூர் ரத்தமாக அங்கே ஓட விடுவோம். இப்போ நான் கூட பாருங்க, எனக்கு தெரியல இப்போ தேட்டருக்கு போனதுனால, ஆனால் காலைல ஒவ்வொரு காலையும் நான் சிந்தூர் வைக்கிறேன், யூஸ்வலாக வைக்க மாட்டேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதெல்லாம் முடிகிறது வரைக்கும் ஒரு ஒரு ரிமைண்டர், ஒரு ஒரு ஞாபகார்த்தமாக அது வைக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், டமா டமான்னு எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருக்கலாங்க சிஸ்டர், ஆனால் அப்படி பண்ணல. கரெக்டாக ஒன்பது இடங்கள்ல எங்கெல்லாம் அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸ், தீவிரவாத முகாம்கள் இருந்துச்சோ, கோட்லி போர், முர்டிகே, பாவல் போர், இது போன்ற இடங்கள்ல ஒன்பது இடங்கள்ல அந்த இடத்துல மட்டும் அடித்தோம். எந்த ஒரு பள்ளி அடிக்கல. பள்ளினா நம்ம பள்ளிக்கூடமும் அடிக்கல, மாஸ்க் பள்ளியும் அடிக்கல முதல் முறை. அப்புறம் காலேஜ் கல்லூரி எதையும் அடிக்கல, சிட்டிசன்ஸ் இருந்த இடம் காலனி அடிக்கல, அவங்க இராணுவ முகாம்களை கூட அடிக்கல. வெறும் தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் அடித்தோம் india. ஒவ்வொரு இந்தியனும் தமிழனும் மாற மார்பை தட்டி கூக்குரல் விட்டு பறைசாத்தணும், டேய் நாங்கள் நீங்கள் வந்து எங்கள் பிள்ளைங்களையும் மனைவிகளும் கொல்லுவீங்கடா, நாங்கள் போய் உங்களோட அடிக்கடி மட்டும்தான் பண்ணுவோம். பக்கா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இது நடந்தது மே ஏழு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகமே பார்க்காத அளவுக்கு, எப்படி உலகமே பார்க்காத அளவுக்கு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் ஒன் ஜீரோ ஃபோர் ஆரம்பிக்கிறாங்க. ஒன் டுவெண்ட்டி நைன் இருபத்தைந்து நிமிடங்களில் ஒன்பது பேஸையும் கோஆர்டினேட் பண்ணி எங்கெங்க தீவிரவாதம் இருக்குதோ அந்த இடத்த மட்டும் அடிக்கிறோம், துவம்சம் பண்ணிட்டோம். எவ்வளவு இறந்து போனாங்க அவங்களும் எண்ணிக்கையை கொடுக்க மாட்டோம், நாமும் எண்ணிக்கையை கொடுக்க மாட்டோம். இதுல என்ன பியூட்டின்னா எல்லாமே நம்ம எல்லைக்கு உள்ள இருந்தே பண்ணது. இது வந்து ஏழு எட்டு ஒன்பது அவங்க திருப்பி அடிச்சாங்க. நம்ம ஏழு அடிச்சுட்டு என்ன சொன்னோம், அந்த பாருப்பா நான் உன்னை அடிக்கல, உன் இது வந்து நம்ம இந்தியன்ஸ் எல்லாருக்கும் தெரியணும். சீமான் மாதிரி ஆட்கள்லாம் பாகிஸ்தானி அடிக்காத, அவன் நம்ம ஆளு நம்ம ஆளுன்னு ஓட்டுக்காக நீங்க சொல்லலாம். ஆனா பாகிஸ்தானி அடிக்காதுன்னு நாங்களும் பாகிஸ்தானி குடிமகன் அடிக்கலையே, pakistan தீவிரவாதத்தானே அடிக்கணும். அதுவும் pakistan எப்படி அவங்க தீவிரவாதத்துக்கு அவங்க காசு கொடுப்பாங்களாம், கன்னு கொடுப்பாங்களாம், பாம்பு கொடுப்பாங்களாம். எங்க அவன் வாயாலேயே ஹனாஸ் அபாசி, ஆசிஃப் முனீர் இவங்கெல்லாம் அவங்க வாயாலேயே நெட்ல இருக்கு. அவன் பாருங்க, அவன் வீட்டுல இருந்து சொல்றான் பிபிசி கேட்கும்போது, ஆமாம்மா நாங்களும் முப்பது வருஷமா இங்கிலாந்து அமெரிக்காவுக்கு எங்க காசு கொடுத்துருந்தாங்க, நாங்களும் இந்தியாவில் விட்டு அடிங்கடான்னு சொல்லி நாங்கள் தீவிரவாதத்தை வளர்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, ஏன்டா அது மாதிரி நீ வந்து நெட்ல எல்லாரும் பார்க்குற முடியும் முடியுற மாதிரி சொன்னேன்னா, நான் வீட்டில இருந்து பேசிட்டு இருந்தேன், அவங்க எல்லா இடத்துக்கும் போகும்னு தெரியாதுங்கிறான். பக்கா அவங்க நெட்ல பார்த்து ஃபுல்லாக anybody can type and see. அவங்க ஃபாரின் மினிஸ்டரே ஒத்துக்கிறாங்க, அவங்க மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸே ஒத்துக்கிட்டாங்க. முப்பது வருஷம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பப்ளிக் ஃபாரம்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு. ஏன்? ஏன்னா நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறோம், ஒரு பெரிய வல்லரசு ஆகிட்டு இருக்கோம். எல்லாரும் நீங்கள் ப்ரூஃப் இல்லாமல் சும்மா pakistan சொல்றீங்க, சும்மா அவங்க அப்பா எவனோ ஒருத்தன் பண்றதுக்கு அந்த புனிதமான நாடு, ஏன்னா pakistan னா புனித நாடு, அந்த புனித நாடே நீங்க களங்கப்படுத்துறீங்க, பேரை களங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மே ஏழு அடிக்கிறோம் சிஸ்டர், எட்டு ஒம்பது அவங்க ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக். அந்த ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஆனால் அந்த லா எல்ஓசியில் அவங்க கொஞ்சம் ஃபயர் பண்ணாங்க. அதை பற்றி கொஞ்சம் நெக்ஸ்ட் சொல்லலாம். அவங்க அனுப்புனாங்க எட்டு ஒம்பது ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல் அட்டாக்ஸ் வந்துச்சு. அப்போ நமது ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் இருக்குது, ஆகாஷ். ஆகாஷ் பண்ணவர் நம்ம இந்தியன்ஸ் நம்ம டிக் மார்க் கொடுக்கணும். எவனோ ஸ்டீவ் ஜாப்ஸ் இப்படி பண்ணா, மார்க் ஜுக்கர்பர்க் பண்ணா, பிரகலாத ராவ்னு எழுபத்தெட்டு வயசு தாத்தா. இந்த எழுபத்தெட்டு வயசு பிரகலாத ராவ் ஹைதராபாத்ல இருக்காரு. ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் அவர் தான் பண்ணாரு. அப்துல் கலாமுக்கு கீழே டிஆர்டிஓ இருந்தார். இவங்கெல்லாம் heroes of the war Prahlada ராவ்லாம்.
நீங்க டிஃபென்ஸ் இவ்வளோ ஸ்டாண்டர்டா இவ்வளோ இதா இருக்குன்னு சொல் ஃபயரா இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. பட் ஆனா வந்து இந்தியால டிஃபென்ஸ் சரியில்லை, டிஃபென்ஸ் ஆபீசர்ஸ் சரியில்லைன்னு சொல்லி சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
யார் இப்படி சொல்றதுங்க? ஒண்ணுமே இல்லை, நான் சொல்றேன். இந்தியாவுக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னு ஒன்று இருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அர்னாப் கோஸ்வாமியில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபயர் பண்ணாங்க. அது கூட நம்ம ஃபயரே பண்ணல, யூஸ் பண்ணதெல்லாம் ஆகாஷ். இந்தியாவோட defence system air, navy and army பார்த்தீங்கன்னா எனி டே pakistan உக்கு ரொம்ப சுப்பீரியர்.
பத்தாம் தேதி மே ஒன்பது நைட்டும் பத்தாம் தேதி காலையிலையும் அதை நாம் அவங்களுக்கு காண்பித்து விட்டோம். எப்படி கராச்சி கிட்ட இந்த பக்கம் வந்து நேவி வந்து பிளாக்கேட் பண்ணுச்சு, ஆர்மி ரெடியாக எல்ஓசியில் நிற்குது, ஏர்ஃபோர்ஸ் வந்து மிசைல்ஸை விட்டோம். பதினோரு இடங்கள், முதல் வாட்டி ஒன்பது, ரெண்டாவது வாட்டி பதினொன்று, பதினொன்று இடங்கள் எங்கெல்லாம் அடிக்கிறோம், எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஏர்பிளேன் மேலே போகணுமோ அந்த இடத்த அடிச்சிட்டோம். ஏர்போர்ட் இல்லாமல் எப்படி அவங்க இயங்குவாங்க? ஏன்னா india அவ்வளோ பெருசாக இருக்குது, அவன் இத்தினுண்டா ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறான். எங்கேயாவது வரணும்னா பிளேனு டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு ஏர்போர்ட் வேணும்ல, நீட்டாக அடிச்சிட்டோம். எப்படி பாவல்பூர், கோட்லி, முரடிக்கெல்லாம் முதல் வாட்டி அடித்தோமோ, ஜேக்கபாபாட்னு அவங்களுக்கு முக்கியமான ஒரு ஏர்போர்ட் இருக்குது, இந்த ஆபட்டாபாட் அண்ட் ஜேக்கபாட். இந்த ஆபட்டாபாட்ல தான் ஒசாமா பின் லேடனை போட்டாங்க. நாம வந்து ஜேக்கபாபாட்ல இருந்து இருக்கிற ஹேங்கர்ல இருக்கிற அந்த பிளேன்ஸ், உட்கார்ந்து இருக்கிற பிளேன்ஸ் எல்லாம் அடிச்சிட்டோம். என்ன பிளேன்ஸ்? எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து இவங்க வாங்கினது. ஸோ கோலா போலாரின்னு ஒரு இடம் இருக்கு, போலாரி, இந்த ஜேக்கபாபாட், இன்னொரு ரஹீம் நகர், இது எல்லாம் இப்படி அப்படி பதினோரு இடங்கள்ல வெறும் டார்கெட்டட் ஸ்ட்ரைக் மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன். இப்போ கூட ஒரு செவன் ஜி ரெயின்போ காலனியும் ஒரு அண்ணா நகர் மூணாவது தெருவும் நம்ம அடிக்கலை. அடித்தது எல்லாமே இராணுவ முகாம்களையும் டேக் ஆஃப் பண்ணுற பிளேன்ஸ். இப்போ அவங்களுக்கு தெரியும். அதாவது அந்த துல்லியமாக ஃபோக்கஸ்டாக லேசர் ஃபோக்கஸோட நம்மால் இந்தியாவால் pakistan அடிக்க முடியும்னு முதல் முறையாக அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல், சைனா எல்லாருக்கும் நம்ம ஜாலியாக குவைட்டாக இருக்கிறோம். ஒருத்தர் ஐயோ ஐபிஎல் மேட்ச் இல்லைன்னு தலையில் கை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் உலகமே தலையில் கை வச்சுட்டு இருக்கு. india வந்து மே ஒன்பதாவது இரவு மூணு நாட்களுக்கு முன்னால் இந்த பதினோரு இடங்களை அடித்து பின்னி பீஸ் பீஸ் ஆக்கிட்டாங்க. அதனால தான் மே பத்தாம் தேதி என்ன நடக்கிற, மே பத்தாம் தேதி அவங்க பயந்து பிடிச்சி ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணி pakistan இருந்து நாங்கள் சீஸ் ஃபயருக்கு ரெடி, நாங்கள் சீஸ் ஃபயர் ரெடின்னு சொல்கிறாங்க. india சொல்கிறாங்க நீங்களே வந்து சொல்லுங்கள், நாங்கள் முதல்ல இருந்து என்ன சொன்னோம், our strikes are precise, accountable and non escalatory. என்னடா இவங்க எல்லாம் வந்து பீட்டர் மாதிரி பேசுகிறாங்கன்னு இல்லை, நாங்கள் வந்து குறிப்பாக அந்த இடம் தான் அடிப்போம். ரெண்டாவது, நீங்கள் ஒரு அடிக்கு நாங்கள் ஒரு அடியை கொடுப்போம். சும்மா இதனால் நம்ம ஒரு போர் போர் முரசை தட்ட மாட்டோம். மூணாவது, நான் எஸ்கலேட்டரி. நான் நீ என்ன அடிச்சேன், நான் உன்னை திருப்பி அடிச்சிட்டேன். ரொம்ப இந்த நான் எஸ்கலேட்டரிங்கிற வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட விட்டுட்டீங்கன்னா நான் என் வேலையை பார்த்துட்டு போவேன். நான் வல்லரசு ஆக போகிறேன், நான் ஐடி டெவலப் பண்ணுறேன், நான் ஆர்டிஃபிஷியல் பெட்ரோல் டெவலப் பண்ணுறேன், நான் வந்து டேட்டா வச்சு ட்ரெயின் டெவலப் பண்ணுறேன், நான் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறேன். நீ நடுவில் வந்து என்ன ஒரு வாட்டி குத்துன, நான் உன்னை திருப்பியும் குத்திட்டேன், அவ்வளவுதான் பண்ணாங்கன்னு மக்கள் எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா நிறைய வாட்ஸ்அப் சேனல்ஸில் ஒவ்வொருத்தரும் இந்த சோகால் தமிழ் நண்பர்கள் எங்கள் பாகிஸ்தானி நண்பர்களை கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்க. எவனும் pakistan நண்பர்கள்லாம் கொல்லலை. அவன் அடிச்சது திருப்பி அடிச்சுட்டு என் வேலையை நான் பார்த்துட்டு போறேன்னு சொல்ற அளவுக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சர்க்கார் ஒரு வல்லரசாக எடுத்துட்டு போறாங்க.
அப்போ அவனே வந்து மண்டி அடிச்சுட்டு நான் திருப்பியும் சண்டை போட மாட்டேன் பதினோராம் தேதி பத்தாம் தேதி வந்து சொல்லிட்டாங்க. நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். ஓரளவுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் சீஸ் ஃபயர் வயலேஷன் இருந்துச்சு. அது என்னத்தை வந்து குறிக்குதுன்னா குறிக்குதுன்னா ஒரு ஒன்றரை பில்லியன் பீப்புள், நூற்றி ஐம்பது கோடி இருக்கிற india, நமது சர்க்கார் வந்து ரைட் நம்ம சண்டை போட மாட்டோம்னு எல்லாரும் அப்படியே குவைட்டாக இருந்துருவாங்க. pakistan அப்படி இல்லைங்க. கவர்மெண்ட் ஒன்று சொல்லிட்டு இருப்பான், மிலிட்ரிங்க ஒன்று சொல்லிட்டு இருப்பான்.
பட் ஆனா தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க india மேல.
ஆ ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோதான் ஹோல்டு, இப்போ நிப்பாட்டிடுவாங்க.
ம்
அதாவது அந்த பாகிஸ்தானி சர்க்காருக்கு எந்த அளவுக்கு ஒரு பிடி இருக்கு இந்த குடிமக்கள் மேல, இராணுவம் மேல, அல்லது எந்த தீவிரவாத வாத முகாம்களுக்கு அவங்க ஆதரவு அளிக்கிறாங்களோ அந்த முகாம்களுக்கு மேல இவங்களுக்கு என்ன தாக்கம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இவன் சொல்றான் நான் சண்டை போட மாட்டேன், போதும் போதும் போதுங்கிறான். இவன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதாவது முதல்ல நாங்கள்லாம் என்ன நினைப்போம் என்ன நினைப்போம் நம்ம, ஓ நம்ம கிட்ட பொய் சொல்லி திருப்பி அடிக்கிறாங்க அப்படிலாம் இல்லை. Pakistan want ceasefire. Pakistan has already laid down their arms. pakistan உக்கு already தெரியும் நம்ம தான் ஒரு சுப்பீரியர் பவர்னு. ஆனால் pakistan ஓட கவர்மெண்ட்டுக்கு அவ்வளவுதான் திராணி, அவ்வளவுதான் வக்கு. அவங்க ஒரு வாட்டி ஒரு நாள் சொன்னால் ஒரு எப்படி ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லாத டிசிப்ளின் இல்லாத ஒரு அறையில் எல்லாரும் உட்காருங்கடா பசங்களாம் ஸ்கூலில் சொன்னால் ரெண்டு பேரும் இப்படி உட்காருவாங்க, கடைசியாக தான் எல்லாரும் உட்காருவாங்கல்ல. அது மிலிட்ரியில் சிடவுன்னு எல்லாரும் உட்காருவாங்க. இவங்க வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு ஒரு பள்ளி அறை போல தான் அவங்க இருக்கிறது. வெறும் அது மட்டும் பள்ளியில் எல்லாமே பள்ளி தாங்க. இதனால தான் அவங்க இவங்க சொல்றது கேட்காம எல்ஓசி எதிர்த்து அவங்க சுட்டிருக்காங்க. அதில் நம்ம நம்ம ஜவான் ஜவான் ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருப்பாங்க நம்ம ஆட்கள், சீஸ்ஃபயர் ஆயிடுச்சேன்னு. பட் இது வந்து இந்தியாவுடைய பெருந்தன்மை. இதை வந்து டேய் நீ வந்து சீஸ்ஃபயர் வயலேட் பண்றல, உன்னை என்ன பண்ண போறேன் பாரு, உன்னை திருப்பி கொல்ல போறேன்னு நம்ம india பண்ண மாட்டோம்.
சரிங்க சார், நீங்க இதுதான் இந்தியாவுடைய பெருந்தன்மை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் ஆனா உலக நாடுகள் வந்து பெரிய அளவுல வந்து இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. இப்ப இஸ்ரேல் அந்த நாடு மட்டும்தான் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப சீனாலாம் பாத்தீங்க அப்படின்னா pakistan உக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப ட்ரம்ப்புமே என்ன சொல்றாங்க அப்படின்னா சுமூகமான முறையில வந்து நம்ம இதை நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை தான் கொண்டு வராங்க. அவங்களுக்குமே கலவையான விமர்சனம் வருது. என்ன எதுக்கு இப்படி வந்து அமைதியான முறையில கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாலும் இன்னொரு பக்கம் வந்து தவறான முறையிலையும் வந்து ட்ரம்ப்பை வந்து விமர்சனம் செய்யறாங்க. ஏன் வந்து india வந்து ஒரு அகிம்சை வழியில போக கூடாதா அப்படின்ற இது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குல்ல, அது எனக்கு
வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் அடிச்சாங்கம்மா செப்டம்பர் பதினோராம் தேதி. தெருத்தி தெருத்தி அந்த ஒசாமா பின் லேடன் குரூப்பை தெருத்தி அடிச்சு பல வருடங்கள் தேடி பல இடங்கள்ல பாம் பண்ணி கடைசியில அபோட்டாபாத்ல ஒசாமா பின் லேடனை pakistan உக்குள்ள வந்து அடிச்சு கொன்னாங்க அமெரிக்கன்ஸ். அவங்க வந்து யாரும் சொன்ன அப்ப காந்தியோட அஹிம்சை எங்க போச்சு?
மாவோ சேதுங் சொன்னார், உனக்கு வந்து சக்தி வேணுமா? சக்தி இந்த உலகத்துல ஒரே ஒரு விஷயத்து தான் இருக்கு. இந்த கன்னோட பேரல் இருக்குல்ல, அதுக்குள்ள போகிறது தான் power flows through the barrel of a gun என்னார். ஏன் இதே அமெரிக்கா வந்து வியட்நாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழுலேருந்து அவங்க ஆரம்பிக்கும் பொழுது இவங்க போய் நார்த் வியட்நாமோட சை சைட் நார்த் வர்சஸ் சவுத் வியட்நாமோட அவ்வளோ ஃபைட்டிங் பண்ணி அந்த அவ்வளோ பெரிய சண்டை விட்டாங்க இந்த அமெரிக்கன்ஸ். அப்போ காந்தி எங்கே போயிட்டாரு? ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க தாக்குதலால் இறந்த பசங்களும் டீனேஜர்ஸும் ஆறு லட்சம். காண்டலீசா ரைஸ்ங்கிற செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் நமக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் அவருக்கு ஈக்குவலன்ட்டு. அந்த அம்மாவை கேட்கும்போது அந்த அம்மா சொல்லுது, அது கொலாட்ரல் டேமேஜ். எப்படி இதே தான் ராஜீவ் காந்தி வந்து இந்திரா காந்தி இறந்த இறக்கும் இறக்கும்போது அவ்வளவு சீக்ஸை, ஆயிரக்கணக்கான சீக்ஸை கொன்னாங்க. அவர் சொன்னார், ஒரு ஏன் இப்படி ஆகுதுன்னா, ஒரு பெரிய மரம் விழும்போது கிட்ட இருக்கிற சின்ன சின்ன செடி கொடிகளுக்கு வந்து அடிபடும். அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ரூலு. நமக்கு மட்டும் நம்ம இருபத்தி ஆறு பேர் அவங்க வந்து கொண்டுட்டு போனா அல்லது நூற்றி எழுபது பேர் தாஜில் கொன்னா வேறையா? ஒரு வல்லரசு சும்மா இருக்காது. ஒரு ரஷ்யாவோ ஒரு அமெரிக்காவோ இந்த மக்களுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ், புவி புவியியல் சார்ந்த அரசியல் தெரியணும். ஒரு வல்லரசுக்கு என்ன அறிகுறினா, டேய் நீ தட்டுனா திருப்பியும் தட்டு வேண்டாம்னு சொல்றது தான் ஒரு வல்லரசுக்கு ஒரு ஒரு அறிகுறி. ரஷ்யாவோ சைனாவோ அல்லது இஸ்ரேலோ எப்படி ஒரு அடிக்கு திருப்பி ஒரு அடி கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு india கொடுக்குது. ஏமா ஆயிரத்தி எழுநூறு பேர் இந்த ஹமாஸ் வந்து அக்டோபர் இரு ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து கொன்னாங்க. பதிலுக்கு இங்கே எவ்வளோ பேர் கொண்டு இருக்காங்க? ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பேர் கொண்டுட்டாங்க. இதே ட்ரம்ப்பை அங்கே கொஞ்சம் போய் பேச சொல்லுங்களேன். ஸோ இதெல்லாம் ஜியோ பாலிட்டிக்ஸ் பேசுறதுக்காக பேசுவாங்க. பட் ஹேவிங் செட் that, இந்திய நாடு பொறுத்த வரைக்கும், நமது சர்க்கார் பொறுத்த வரைக்கும் நம்ம போர் புரியலாம், ஈஸியாக ஈஸியாக போர் புரிஞ்சு நம்ம pakistan அடிக்கலாம். ஆனால் பொருளாதார ரீதியில இந்தியாவும் கீழே போயிடும், pakistan உம் கீழே போயிடும். ஒரு உலக போர் ஆரம்பிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கருதி அப்போ நம்ம ஆ நம்ம பத்தாயிரம் ஜவான் தான் இருந்தாங்க, அவங்களுக்கு முப்பதாயிரம் ஜவான் இறந்தாங்கன்னா பத்தாயிரம் ஜவான் வீட்டில் ஒரு விதவை, பத்தாயிரம் ஜவான் வீட்டில் அனாதை பசங்க இருப்பாங்கங்கிற ஒரு ஓவரால் குளோபல் பர்ஸ்பெக்டிவ் எடுத்து நம்ம மக்களுக்கு நல்லதில்லை, சரி அவன் தட்டினா நம்மளும் திருப்பி தட்டி அதோட நம்ம வேலையை பார்த்துட்டு வளர்ந்துட்டு போகலான்னு நினைக்கிற ஒரு பெரிய ஒரு தொலைநோக்கி மனப்பான்மை கொண்டதுதான் இந்திய நாடு. ஸோ ட்ரம்ப் என்ன சொல்றாரு, I broke out the deal. அவர் தான் அவர் சொல்லி அதனால pakistan கும்பிட்டாங்க, அவர் சொல்லி நாம கும்பிட்டாங்கிறது இல்லவே இல்லைங்க. pakistan டைரக்டா மண்டி அடிக்கிறது கஷ்டமா இருந்துச்சு, அமெரிக்கா மூலமா வந்தாங்க. அது ட்ரம்ப்புக்கு வந்து அது சாதகமா பயன்படுத்தி அவர் தான் ரெண்டு பக்கம் கிட்ட பேசி அவர் தான் வந்து சொல்லி பண்ணா போல அவர் சொல்லிக்கிறார். ஆனால் அவர் கிரெடிட் எடுத்துக்கிட்டோம். பீயிங் அகேன்ஸ்ட் வார். இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே தெரியும், இப்போ இந்தியாவை குத்துனீங்கன்னா நாங்கள் திருப்பியும் குத்துவோம். உலகத்துக்கே தெரியும் நம்ம பயந்தாங்கோலிங்க இல்லை. இதே india தானம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கம்ப்ளீட்டாக ஈஸ்ட் பெங்கால் பிடிச்சி கையில் வச்சிருந்தோம் ஈஸ்ட் pakistan, அப்படியே திருப்பி கொடுத்துட்டோம். சரி, நீங்கள் பங்களாதேஷை வச்சுக்கோங்க, அந்த பக்கம் லாகூர் வரைக்கும் போய் போயிட்டோம், அப்படியே திருப்பி கொடுத்துட்டோம். எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டோம் ஒரு பெருந்தன்மையில். அந்த காலத்து இன்று போய் நாளை வான்னு சினிமாவில் பார்த்தா எல்லாம் கை தட்டுவோம். அது மாதிரி ஓரளவுக்கு தான் அதை பண்ண முடியும். அது ஒரு அளவுக்கு மேலே ஒரு திருடனை வந்து கத்தியை காட்டணும்னா தட்டுவோமா என்ன, பரவாயில்லப்பா எடுத்துக்கோப்பான்னு.
சரி, ஓகே, இது மாதிரி நீங்க நிறைய விஷயம் சொல்றீங்க. பட் ஆனா டிஃபென்ஸ் எல்லாமே சரியா இருக்கு, இவங்க எடுத்த ரிவெஞ்சஸ் வந்து சரிதான் அப்படின்னு சொல்றீங்க. பட் ஆனா வந்து ஃபர்ஸ்டே வந்து டிஃபென்ஸ் சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த இருபத்தி ஆறு பேர் அநியாயமா இறந்திருக்க மாட்டாங்க இல்லையா?
Good question. இது வந்து சீமான் கூட கேட்டார். சீமான் என்ன பதில் சொல்றேன் பாருங்க. நீங்க அரசியல் சாசனத்துக்கு அரசியல் அரசியல் சாசனத்துக்கு போய் படிச்சீங்கன்னா article two forty six schedule seven அரசியல் சாசனம் கான்ஸ்டியூஷன்ல எது கன்கரண்ட் லிஸ்ட்டு, எது ஸ்டேட் லிஸ்ட்டு, எது கவர்மெண்ட் லிஸ்ட், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்ட். அதில் வந்து ஹெல்த், எஜுகேஷன் அண்ட் டிஃபென்ஸ் இதெல்லாமே கன்கரண்ட் லிஸ்ட். அது முப்பது சதவீதம் நாம நம்ம கொடுக்கணும், எழுபது சதவீதம் சர்க்கார் கொடுப்பான். ஜம்மு அண்ட் காஷ்மீருங்கிற மாநிலம் இந்த த்ரீ செவன்டி ஏ அந்த ரத்து செஞ்சுட்டு அப்புறம், இந்த கட்டுரை முந்நூற்றி எழுபது ஏ ரத்து செஞ்சுட்டு அப்புறம் அங்கே இருக்கிற அவர் சீஃப் மினிஸ்டர் அப்துல்லா சொல்றாரு, எங்ககிட்ட காசே இல்லை, எங்கள் போலீஸ்க்கும் காசு இல்லை, எங்கள் இராணுவத்துக்கும் காசு இல்லை. முதல் முறையாக மக்களுக்கு தெரியணும், இது முதல் முறையாக நமது அரசியல் சாசனத்தை தாண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டாக மத்திய சர்க்கார் இல்லப்பா உனக்கு டிஃபென்ஸுக்கும் போலீஸுக்கும் இதுக்கும் கட்டமைப்புக்கும் காவல்துறைக்கும் வச்சுக்கோன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டோம். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி கொடுக்கும் பொழுது ஒரு ரெண்டு வகையில் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மத்திய சர்க்கார் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஏரியாவில் போடுற அந்த ட்ரூப்ஸ் இராணுவ வீரர்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக எடுப்போம். Number one. Number two, Pahalgam வந்து ஒரு சிட்டி ஏரியா இல்லை, அது வந்து ஒரு தள்ளி இப்போ ஒரு செங்கல்பட்டு தாண்டி இருக்கிற ஒரு ஒரு இடம் போல. அந்த ஏரியாவில் மூன்று தளங்கள் இருக்கு, த்ரீ லெவல்ஸ் ஆஃப் டிஃபென்ஸ். சீவனன் கேட்கட்டும். முதல் டிஃபென்ஸ் வந்து லோக்கல் போலீஸ், அதுக்கு யாரு காசு கொடுக்கணும்? State government. ஆனால் அதுக்கு மத்திய சர்க்கார் காசு கொடுத்துருக்கு. So state police. ரெண்டாவது சிஆர்பிஎஃப். சிஆர்பிஎஃப்க்கும் அங்கே லோக்கலாக அங்கே இருக்கும்போது யாரு காசு கொடுக்கணும்? சென்ட்ரல் ஆல்ரெடி கொடுத்துருச்சு, அதை ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்து டிப்ளாய் பண்ணணும். அந்த ரூல் கூட கம்ஸ் அண்டர் ஸ்டேட். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் அதை டிப்ளாய் பண்ணல. ஏன் மத்திய சர்க்கார் சொல்றீங்க? மூணாவது மத்திய சர்க்காருடைய, அதாவது ராணுவ வீரர்கள். இப்போ ராணுவ வீரர் ஆர்மி வந்து பதினாலு பதினேழு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாங்க. ஏங்க எல்லா இடத்துக்கும் பக்கத்துல இந்த குக்கிராமம் பக்கத்துல ஏன் ராணுவ வீரர்கள்னு சொல்ல முடியாது? ஸோ ராணுவ வீரர்கள் வர்றதுக்கு ஒரு சில மணி நேரங்கள் ஆகும். ஸோ அந்த lapse of security was not central, lapse of security was at the state level. ஏன்னா அந்த முதல் ரெண்டு தளங்கள், அதாவது C R P F and before C R P F local police வந்து இவங்களோட ஏரியா. கடைசி பாயிண்ட் மக்கள் கிட்ட சொல்றோம், பஹல்காம்ங்கிறது போறதுக்கு ரோடு கூட இல்லை. நீங்க கோவேரி குதிரைகள் இருக்கு, போனிஸ், அந்த கோவேரி குதிரைகள்ல தான் போகணும். ஸோ கொஞ்சம் ஒரு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அது மாதிரியான இடம், எல்லாரும் சும்மா அங்கே போய் இருந்துட்டு திருப்பி வந்துடுவாங்க.
அப்படிப்பட்ட இடத்துல இந்த அட்டாக் வருங்கிறது யாரும் நினைக்கல. இப்போ ஒரு ஒரு பரந்த நாடு பாரத நாடு, எந்த இடத்துலையும் இப்போ எப்படி இங்கே போடல எங்கே போடல எ- எங்கெல்லாம் தீவிரவாதி யோசிக்கிறானோ கரெக்டாக அங்கே வந்து போலீஸ் படுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ கொஞ்சம் கொஞ்சோண்டு இன்டெலிஜென்ஸ் ஸ்லிப் ஆயிருக்கலாமா, கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருக்கலாங்கிறது நான் ஒத்துக்கிறேன். Technically white days and red days இருக்கு இந்த இன்டெலிஜென்ஸில். ஒயிட் டேஸ்னா எந்த வித இந்தியாவில எங்கேயும் ஒரு எந்த இடத்துலையும் ஒரு அட்டாக் இல்லாத நாட்கள். சிவப்பு நாட்கள்னா எங்கே எங்கேயோ ரத்தம் சிந்திருக்கும். நான் ஒன்று சொல்லுவேங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பதினோரு வருஷம் மோடிஜி இருக்காரு. நீங்கள் சிவப்பு நாட்கள் வெள்ளை நாட்கள் அந்த ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான சிவப்பு நாட்கள். அதுக்கு முன்னால் பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்த அஹ், காங்கிரஸ் கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது நாள் நீங்கள் பார்க்கணும், நீங்கள் நெட்டில் போய் பார்க்கலாம். Red days two thousand four to fourteen, red days two thousand fourteen to twenty four, எந்த எந்த இடத்துல எந்தெந்த தீவிரவாத தாக்கல் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளமாக கரையாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் வெள்ளையில் அங்கங்கே ரெட் இருக்கும். இது வந்து அரசியலை தாண்டி நான் இதை பற்றி பிஜேபி டிஎம்கே டிஎம்கே இதே பேசல, எல்லாருக்கும் தெரியும். ஏய் பிஜேபி சொல்கிறேன், ஏ டிஎம்கே, நான் இந்தியன், நான் தமிழன், பாரத நாட்டில் வந்து உள்ள இருக்கிற ஒரு குடிமகன். அந்த வகையில வகையில வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அவர் பண்ணது. நீங்க எல்லாரும் போய் பாருங்க, anybody can Google and see. Red.
But ஆனா வந்து மோடி அவர்கள், அதாவது நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, வார வந்து ஸ்டார்ட் பண்ணதே india தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதுக்கு உங்களுடைய
குட் கொஸ்டின். மோடி செய்யறது தவறு. நிறைய பேர் பல விஷயங்கள்ல பேசியிருந்தாங்க. அதாவது ஒரு மனுஷன் நீ ஊழல் பண்றான்னு சொல்லலாம், அவர் ஊழலை சுத்தமா ஒன்றும் பண்ணாம ஒரு சின்ன வீட்டில் ஒரு ஃபேமிலியோட இருக்காரு. அல்லது நீ வந்து குடிக்கிற பொண்ணுங்களோட சுத்துற எப்படி அதுவும் சொல்ல முடியாது. வேற ஒண்ணுமே ஒரு மனிதனை சொல்ல முடியாதுன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. இதுக்கு இவர் பண்ணல வச்சுக்கோங்க, நீ கோழை, எங்க ஆடுங்களை சாக விட்ட, நீ வந்து சண்டை எடுக்கலன்னு சொன்ன. ஆனா அவர் என்ன சொன்னாரு, ஏன் அந்த பத்து பதினஞ்சு நாள் எடுத்து அப்புறம் அட்டாக் பண்ணாங்க தெரியுமா? சில பேர் அவர் இது முன்னால பண்ணாதது தவறுங்கிறாங்க, சில பேர் அந்த ரெண்டு ரெண்டு வாரம் வெயிட் பண்ணி பண்ணது தவறுங்கிறாங்க. அதாவது ஒரு மனிதன் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் தவறுங்கிறீங்களா, இப்போ உங்களுக்கே நல்லா இருக்கா? ஸோ எதுக்கு டூ வீக்ஸ்? அந்த டூ வீக்ஸ்ல தான் அப்படி வந்து உளவியல் இன்டெலிஜென்ஸ் அக்யூமுலேட்டட் உளவுத்துறை வந்து அவ்வளவு பண்ணி எங்கெங்க இருக்காங்க யார் யார் இருக்காங்கன்னு துப்பாக்கியில விஜய் பண்ற மாதிரி அவ்வளோ ஈஸி இல்லைங்க. ஒரு நாலு பேர் ஃபோனை வச்சுட்டு எல்லாம் பண்ண முடியாது. டீட்டெயிலாக போய் எல்லா இடங்கள்லையும் பார்த்து எங்க எங்க இருக்காங்க. ஏன்னா ஏன் அப்படி பண்ணார் தெரியுமா? அந்த ரெண்டு வாரம் டிலே, தாமதமே கால தாமதம். ஒரு இன்னசென்ட்டா ஒன்றும் தெரியாத ஒரு pakistan குழந்தை, ஸ்கூலுக்கு போற ஒரு குழந்தை அடிபடக்கூடாது, வேற யாருக்கும் ஒரு மால்ல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு அடிபடக்கூடாதுங்கிற காரணத்தாக ரெண்டு வாரம் எடுத்து யோசிச்சு பல ஹை லெவல் கமிட்டி மீட்டிங்ஸும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த முடிவு எடுத்தாங்கன்னு நான் வந்து பொதுவெளியில எடுத்து வைக்க விரும்புறேன். நான் இது வரைக்கும் சொன்னது அத்தனையும் நீங்களே நெட்ல போய் பார்த்தா பார்க்க முடியும், நியூஸ் பேப்பர்ஸ்ல பார்க்க முடியும். எதுவுமே உடான்ஸ் இல்லை, பக்கா details from April twenty two to May eleven இதுதான் நடந்தது. லெவன்லேருந்து பதிமூணு பதினாலு வரைக்கும் டெஃபினட்டாக அவங்க sorry to say this public கொஞ்சம் கேனையனுங்க, அவங்க இராணுவம்லாம் இவங்க சொல்றது கேட்க மாட்டாங்க. அங்கங்கே ரெண்டு மூணு புல்லட் கொஞ்சம் வரதான் செய்யும்.
ஒரு ரெண்டு கேஷுவாலிட்டிஸ் வாங்கலாம் கூட வாங்கலாம். அப்போ ஏன் சண்டை போட்டேன்னு சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க, பத்தியா இப்போ இன்னசென்ட்டாக செத்துட்டாங்க இவங்க, இவர் இன்னும் சண்டை போடல. ஸோ எல்லாம் நம்ம ஒரு தராசு தூக்கி வச்சு பார்த்தா ரொம்ப கிளியராக ரொம்ப கிளியராக அந்த எப்படி அதை பண்ணுறது, யாரோட சேர்ந்து பண்ணுறது, you know ஏன்னா வினை டக்குன்னு தாட் பிளான் ஆ வினை வலி, மாற்றான் வலி, தன் வலி, துணை வலி. கரெக்டாக துணை வந்து யார்? ஒரு அளவுக்கு india ரஷ்யா. மாற்றான் வலி வந்து pakistan, ஈரான், சைனா. அதெல்லாம் பார்த்து வினை கரெக்டாக அடிக்கணும். நம்மக்கிட்ட என்ன இருக்குது? தன் வலி, ஏர்ஃபோர்ஸ், நேவி, ஆர்மி மூணு பயன்படுத்தி கரெக்டாக என்ன ஒரு திருக்குறள் படித்து டப்பா அடித்த மாதிரி கரெக்டாக பண்ணி அடிக்க வேண்டிய அளவுக்கு மட்டும் அடித்து அதுக்கு மேலே அத்து மீறாமல் பண்ணியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட்டுங்கிறது எல்லாமே. அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணுறாங்க. அது சொல்கிறதே ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் சேர்ந்து பண்ணுறாங்க. அதுவும் பெண்கள், மூணுல ரெண்டு பெண்கள். அதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னா பெண்களோட சிந்தூர் தான் கழிக்கப்பட்டது. எல்லாத்துக்குமே ஒரு அழகு இருந்துச்சு, ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. நான் வந்து தலையை நிமிர்ந்து இந்த சிந்தூரை விட்டுட்டு விட்டு நடக்க போகிறேன்.
கண்டிப்பா சார், இப்போ நீங்க நிறைய தகவல்கள் வந்து சொன்னீங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாது. கண்டிப்பா இது சம்பந்தமா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றிம்மா, நேயர்களுக்கு நன்றி.